அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சந்தோஷ். இன்னைக்கு வந்து இந்த பெண்களுக்கு வந்து அவங்களுடைய கணவரை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற வீடியோ செகண்ட் பார்ட் பற்றி சொல்லிடுறேன். ஐ மீன் ஆல்ரெடி வந்து லக்னத்திலிருந்து ஆறாவது வீடு வரைக்கும் அந்த பலன் வந்து போட்டுட்டேன். இப்போ வந்து ஏழாவது வீடுலேருந்து பன்னெண்டாவது வீடு வரைக்கும், செவன்த் ஹவுஸ்லேருந்து டுவெல்த் ஹவுஸ் வரைக்கும் குரு பகவான் வந்து இருந்தார் ஒரு ஒரு வீட்டில் என்ன பலன், எப்படி வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கணவரை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக சொல்லிடுறேன். பழைய வீடியோ வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா WhatsApp பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போது எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, Jupiter in the seventh house, குரு பகவான் வந்து உங்களுடைய லக்னத்திலிருந்து ஏழாவது வீட்டில் இருந்தார் அப்படின்னா உங்களுடைய கணவரை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஸோ செவன்த் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து அரேஞ்சு மேரேஜை வந்து குறிக்குது. ஸோ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே செவன்த் ஹவுஸ் தான். ஸோ உங்களுக்கு அரேஞ்சு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கணவரை எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலியமா கணவர் வந்து அறிமுகமாகலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வேற யாரோட மேரேஜில், மேரேஜ் ரிசப்ஷன்ல, மேரேஜ் ஃபங்க்ஷன்ல நீங்க வந்து கலந்துப்பீங்க இல்லைங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸு, அந்த மாதிரி மேரேஜ் ரிசப்ஷன்ல கலந்துக்கும் போது கணவர் வந்து உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். நெக்ஸ்ட் வந்து Jupiter in the eighth house, குரு பகவான் வந்து உங்களுடைய லக்னத்திலிருந்து எட்டாவது வீட்டில் இருந்தாருன்னா நீங்க கணவரை எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, இந்த எட்டாவது வீடு வந்து பலன் வந்து அவ்வளோ சீக்கிரம் கணிக்கவே முடியாது. ரொம்ப ஒரு ஒரு மேலிஃபிக் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு குழப்பமான ஒரு வீடு அது. இருந்தாலும் வந்து எட்டாவது வீடு வந்து ரகசியம், சீக்ரெட்ஸ், அது வந்து எயித் ஹவுஸ். ஸோ உங்களுடைய கணவரை வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து சீக்ரெட்டாக தான் மீட் பண்ணுவீங்க. அதுவும் வந்து சடனாக மீட் பண்ணுவீங்க. எயித் ஹவுஸ் வந்து சடன் ஈவெண்ட்ஸ், எந்த டைம்ல எப்படி மீட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாவிட்டாலும் ரகசியமாக மீட் பண்ணலாம். திடீர்னு சடனாக வந்து அறிமுகமாயிரும். அதுதான் வந்து எயித் ஹவுஸ். ஸோ இந்த மாதிரி விஷயம். நெக்ஸ்ட் வந்து ninth house, Jupiter in the ninth house. குரு பகவான் உங்களுடைய லக்னத்திலிருந்து ஒன்பதாவது வீடு. நைன்த் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து உங்களுடைய தந்தையாருடைய வீடு. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவலாக எவ்வளோ ஸ்பிரிச்சுவலாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு. கோவில், புண்ணிய நதிகள், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. நைன்த் ஹவுஸ்ல jupiter இருக்காரு அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப லக்கி அப்படின்னே சொல்லிடலாம். கோயிலில் வந்து ஹஸ்பண்டை பார்க்குற சுச்சுவேஷன்ஸ் உருவாகும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக ஹஸ்பண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. ஸோ உங்களுடைய கணவர் வந்து ரொம்ப பக்தியாகவும் இருப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். இதை வந்து Jupiter in the ninth house. Next வந்து Jupiter in the tenth house. உங்களுடைய லக்னத்திலிருந்து குரு பகவான் பத்தாவது வீட்டில் இருக்கார் அப்படின்னா உங்களுடைய கணவர் வந்து பத்தாவது வீடு என்ன அப்படின்னா அவங்களுடைய ஒர்க் பிளேஸ், அந்த மாதிரி விஷயங்கள், உங்களுடைய செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க் பிளேஸில் கணவரை வந்து நீங்கள் வந்து மீட் பண்ணலாம். ஒருவேளை வேலை செய்யலை, வேற ஏதாவது தொழில் செல்ற செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் மூலமாக கணவர் வந்து அறிமுகமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து Jupiter in the eleventh house. Eleventh house குரு பகவான் வந்து உங்களுடைய லக்னத்திலிருந்து பதினோராவது வீட்டில் இருந்தால் உங்களுடைய கணவர் எப்படி கிடைப்பார் அப்படின்னா லெவன்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய friends circle, large network circle. So உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு வந்து கணவர் அறிமுகம் ஆகலாம். அதே மாதிரி லெவன்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய எல்டர் சிப்ளிங்ஸ், மூத்த சகோதர சகோதரிகள், அந்த வீடு வந்து லெவன்த் ஹவுஸ். ஸோ உங்களுடைய சகோதர சகோதரிகள் வந்து உங்களுடைய கணவனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ இந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து Jupiter in the twelfth house. குரு பகவான் உங்களுடைய லக்னத்திலிருந்து பனிரெண்டாவது வீட்டில் இருந்தார் அப்படின்னா பன்னிரெண்டாவது வீடு என்ன? It is foreign lands, வெளிநாட்டு விஷயங்கள், வெளிநாடு, அதான் வந்து பன்னிரெண்டாவது வீடு. மெடிடேஷன் சென்டர், யோகா சென்டர், இதெல்லாம் வந்து ப பன்னிரெண்டாவது வீடு. ஸோ டுவெல்த் ஹவுஸ் வந்து உங்களுக்கு வந்து jupiter இருந்தது அப்படின்னா வெளிநாட்டு மாப்பிள்ளை அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதே மாதிரி யோகா சென்டரில், மெடிடேஷன் சென்டரில் உங்களுக்கு வந்து அறிமுகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ Jupiter இந்த டுவெல் டுவெல் ஹவுசஸ் கவர் பண்ணிட்டேன். உங்களுடைய கணவரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா jupiter வந்து லக்னத்திலிருந்து டுவெல்த் ஹவுஸ் வரைக்கும் ஃபுல்லாக வந்து நான் நீங்கள் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து நான் முடிச்சிட்டேன். முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இது வந்து வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டானா நைன்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஒருவேளை jupiter வந்து நீச்சமாக இருந்தது அப்படின்னா, குரு பகவான் நீச்சமாக இருந்தால், வக்ரமாக இருந்தால், இல்லை பகை கிரகங்கள் கூட உட்காந்துட்டு இருந்தா, பகை நட்சத்திரத்துல இருந்தா, பகை வீட்டில் இருந்தா பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும்.
ஸோ ஒரு தனியாக இருக்கிற JUPITER இந்த ஹவுசஸில் வந்து இந்த மாதிரி பலன் வந்து கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. நிறைய நேயர்கள் வந்து ஆண்களுக்கும் வந்து என்னுடைய மனைவியை கண்டுபிடிக்கணும், அதுக்கும் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக போடுறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க. எல்லாமே ரிசர்ச் தானே, டக்கு டக்கு டக்குன்னு போடுறது கொஞ்சம் இதுவாக இருக்குது. கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணிவிட்டு கரெக்டாக, ஏன்னா வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து கரெக்டாக இருக்கணும், தவறாகி விடக்கூடாது. அதனால வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், அதுவும் கண்டிப்பாக போடுறேன். பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இது பொருத்தி பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இது மூலிமா வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.